Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடல் அந்த பித்தம் தொடர்பான பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உஷ்ணத்தினால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. தலைமுடி உதிர்தல், கண் எரிச்சல் ஏற்படுறது, தோல் சார்ந்த பிரச்சனைகள். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் பீரியட்ஸ் டைமில் பார்த்தோம்னா அதிகமான பிளட் ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கும். கிளாட்ஸ் கட்டி கட்டியாக எனக்கு வந்து ப்ளீடிங் அதிகமாகிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான இந்த உஷ்ணத்தை நம்ம எப்படி குறைக்கலாம், உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம்? Sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. நம்ம உடல் அந்த பித்தம் தொடர்பான பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உஷ்ணத்தினால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. தலைமுடி உதிர்தல், கண் எரிச்சல் ஏற்படுறது, தோல் சார்ந்த பிரச்சனைகள். முக்கியமாக சொல்லணும்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய யுட்ரஸ், கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் பீரியட்ஸ் டைமில் பார்த்தோம்னா அதிகமான பிளட் ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கும். கிளாட்ஸ் கட்டி கட்டியாக எனக்கு வந்து ப்ளீடிங் அதிகமாகிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி சிறுநீரக பாதை தொற்று, ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிற விஷயம் நிறைய பேருக்கு ஏற்படுது. முக்கியமாக சுகர் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நமக்கு அதிகமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பேசிக்காக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான இந்த உஷ்ணத்தை நம்ம எப்படி குறைக்கலாம், உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளாக இதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மருந்து வகை நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம், பெரியவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு மாந்தம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு வந்து என்னதான் உணவு சாப்பிட்டாலும் பசிக்கலை அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. காலையில் உணவு சாப்பிட்டா கூட ஃபுல் டே நம்மளே ஏதாவது ஒரு உணவு கொடுத்தா தான் அடுத்தது சாப்பிட்றாங்க, பசிக்குது இது வரைக்கும் கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். இந்த மாதிரி நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மெடிசனை பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம எல்லாரோட வீட்லேயும் இந்த மூலிகை கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை. இந்த கற்றாழை அப்படின்னு சொல்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஃபேஸில் ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக, ஒரு அழகு சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது, தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்குது, உடல் சூடு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து கற்றாழையை பயன்படுத்துவோம். ஸோ அதிகமான வெயில் காலங்களில், வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கா, கற்றாழை மோரோடு கலந்து குடிக்கும்பொழுது உடலில் பல வகையான நன்மைகள் ஏற்படுது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த குமரி நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிசன் சித்த மருத்துவத்தில் ஒரு அற்புதமான ஒரு மருந்து, பல நோய்களை வந்து குணப்படுத்துது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள் ரொம்ப எளிமையாக இதை வீட்டிலே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மூலிகைகள் எல்லாமே கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு திரும்ப அதை நீங்கள் நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது அதனுடைய பலன் நமக்கு வந்து நிறையவே கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை ரெடி பண்ணி பார்த்துட்டு நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லக்கூடிய மூலிகைகள் மருந்துகள் எல்லாமே நம்ம சித்த மருத்துவத்தில் காலம் காலமாக சித்தர்கள் நமக்கு சொன்ன முக்கியமான மருத்துவ முறை தான். சில ரகசிய முறைகளும் நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். ஸோ கவனமாக அதை நோட் பண்ணி வச்சுட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் நமக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். ஸோ கற்றாழை எடுத்துகிட்டு அதை மேல் தோல் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி மிக்சியில் அரைச்சி அது ஜெல் மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ இது வந்து நல்லா திக்காக ஜெல் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதில் வேறு என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சீரக பொடி நமக்கு தேவை. சீரக பொடி நமக்கு தேவை. இதனோட வந்து பார்த்தோம்னா சோம்பு எந்த அளவுக்கு இது எல்லாமே எடுக்கணும்னா 50 கிராம் அளவுக்கு 50 கிராம் சீரகம் எடுத்து வச்சுக்கணும். 50 கிராம் சோம்பு, 50 கிராம் அளவுக்கு அதிமதுரம், ஓமம் இதுவும் 50 கிராம். அடுத்ததாக சிற்றரத்தை இதுவும் 50 கிராம் தேவை. அடுத்ததாக நன்னாரி. இந்த மூலிகைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் 50 கிராம் பொடியாக எடுத்து நம்ம ஒன்றா கலந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதுதான். ஸோ இப்போது நம்ம இதை எப்படி நம்ம நெய் காய்ச்ச போகிறோம்னா எல்லா மூலிகையும் நம்ம ஒன்று சேர்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம இந்த கற்றாழை ஜெல் இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மூலிகை பொடிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து எடுத்து வச்சிடணும். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நெய். ஸோ இந்த நெய் வந்து நல்லா சுத்தமான நெய் எடுத்துட்டு நெய்யோடு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய மூலிகை கலவையை எல்லாமே சேர்த்து நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது நல்லா கொதித்து வரும்போது அந்த பக்குவமாக நெய்யோடு எல்லா மூலிகையும் சேர்ந்து வந்து அதுக்கப்புறம் அந்த திப்பி மட்டும், ஸோ எண்ணெயில் அதனுடைய சத்துக்கள் கலந்த பிறகு, நெய்யில் அந்த சத்துக்கள் கலந்த பிறகு அந்த திப்பி எல்லாமே அடியில் வந்து தேங்க ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி நெய்யை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் மருத்துவ குணம் நிறைந்திருக்கக்கூடிய குமரி நெய் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையாக இதை செய்யலாம். ஸோ நிறைய பேருக்கு உடல் சூட்டினால் என்ன ஆகும்னா வெயிட் கெயின் ஆகவே இல்லைங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் சூடு, ஸோ சாப்பிட்ற உணவு உடல் சூட்டினாலே எனக்கு வந்து உடம்பு வந்து ஏற மாட்டேங்குது, ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், அண்டர் வெயிட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடல் எடை குறைந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குமரி நெய் மிக சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம். காலை இரவு 2 வேளையும் 10 ml அளவுக்கு இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு உண்டாகும். உடல் உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். உஷ்ணத்தினால் உடல் எடை குறைஞ்சிருக்கா, அதை சரி செய்கிறதுக்கும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ காலை இரவு 2 வேளையும் 10-10 ml அளவுக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக இது வேறு என்ன பிரச்சனைகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பித்தம் அதிகரித்து இருக்கக்கூடியவங்களுக்கு பயன்படுது. பித்தத்தினால் தலை சுத்தல் இருக்குது, வாந்தி இருக்குது, காலையில் எந்திரிச்சோன்னே எனக்கு வாய் கசப்பு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஸோ தாராளமாக இது 10 ml அளவுக்கு காலையிலே குடிக்கலாம். பெண்கள் தவறாமல் இதை பயன்படுத்தணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு இளம் வயதிலே பார்த்தோம்னா பிசிஓடி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு முக்கியமாக இந்த நெய் பயன்படுது. இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா வேறு சில வழிமுறைகளாக எக்ஸஸாக ப்ளீடிங் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம், வெள்ளைப்படுதல் பிரச்சனை, இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு குமரி நெய் பயன்படுது. ஸோ பொதுவாகவே இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப உடல் சூடு, தலைச்சூடு இருக்குங்க, அதிகமான ஒரு டென்ஷன் இருந்துகிட்ருக்குன்னு சொல்கிறவங்க இந்த நெய்யை எடுத்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு வாரம் ஒரு முறை தொடர்ந்து 3 வாரங்கள் நம்ம பயன்படுத்தணும். ஸோ நெய்யை தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும். நல்ல பவுடர், சேக்காய் பவுடரோ இல்லை மூலிகை பொடியோ போட்டு நம்ம குளிக்கும்போது உடல் சூடு தணிந்து உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகுது. ஆனால் குளிச்சுட்டு வந்த உடனே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதிகமான உடல் சூடு நமக்கு குறைவது நமக்கு நல்லாவே தெரியும். அன்றைக்கு இந்த நெய்யை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கக்கூடிய அன்றைக்கு வந்து பார்த்தோம்னா குளிச்சுட்டு வந்த உடனே தேங்காய் பால் கஞ்சி இல்லைன்னா பால் சோறு இதுதான் உடனே நம்ம சாப்பிட்ணும். காரமான இல்லைன்னா அசைவ உணவுகள், அன்றைக்கு நீண்ட நேரம் கண் விழித்திருக்கிறது, இந்த மாதிரியான ஹேபிட்ஸ் இருந்தால் அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு அன்னைக்கு நம்ம தேங்காய் பால் கஞ்சி மற்றும் பால் சோறு இதை மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாரம் ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணாலே நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பித்தம், உடல் உஷ்ணம், வெட்டை சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். தினம்தோறும் காலையில் ஒரு 10 ml அளவுக்கு குமரி நெய் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள், அந்த உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. ஸோ இந்த பதிவில் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மருந்து முறை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.